ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இதுபோல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மேசராசி மேசலக்கண நேர்களே, உங்களுக்கு சூரிய திசையில் சந்திரபுத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்களுக்கு உங்கள் ராசி லக்கணத்துக்கு 7ஆம் இடமான துலாம் ராசியில் சந்திரன் இருந்தால் என்ன பலன்? ஓகேங்களா? அப்போ அடுத்தடுத்து பாவம் பார்த்தீங்கன்னா போட்டுகிட்டே இருப்போம். அடுத்தது பாவம் உங்களுக்கு ஜாதகத்துக்கு, குடும்பத்தில் உள்ள ஜாதகத்துக்கு நம்ம அனைவருக்குமே வரும். ஓகேங்களா? நீ ஒவ்வொரு பாவம் பார்த்து வீடியோ பார்த்து நீங்கள் இப்போ பார்த்து நீ பயணிச்சிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த 7ஆம் இடம் துலாமில் என்னென்ன நட்சத்திரம் சாரம் இருக்குது? ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுன்னா சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும். சுவாதி 1 2 3 4 பாதங்கள் அங்கே இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விசாகம் 1 2 3 பாதங்கள் அங்கே இருக்குது. மொத்தம் 9 பாதங்கள். அப்போ உங்கள் சித்திரம் பாதத்தில் இருந்தால் சந்திரன் இருந்தால் அங்கே என்ன பலன் கொடுப்பார்? அது 7ஆம் இடத்துல துலாமில் இருந்தால். அப்போ இந்த இடத்துக்கு அது 7ஆம் இடம், இந்த லக்கணத்துக்கு அது 7ஆம் இடம். ஓகேங்களா? அப்போ 7ஆம் இடங்கிறத பார்த்தீங்கன்னாக்கா அதான் 1 1 2 3 4. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு அது 7ஆம் இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்கணம் 1 கூடையவன் 8 கூடைய சாரம். ஓகேங்களா? அப்போ 1 கூட 8 கூடிய சாரத்தில் வந்து இந்த 4 கூடையவன். ஓகேங்களா? 4 கூடிய புத்தி. ஓகேங்களா? அப்போ 4 கூடிய புத்தி, அப்போ 5 கூடிய திசை, ஆனால் 4 கோடியும் புத்தி. அப்போ 5 கோடி திசை 4 கோடி புத்திங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த அப்போ வந்து 7ஆம் இடத்துல அப்போ வந்து 4 கோடி நிற்கிறார். அப்போ 4க்கு அது என்னது? 4. 4க்கு 4 வந்து 7ல் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 4க்கு 4 7ஆக வந்து பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் திருமணம் பண்ணிங்கனாக்கா அதாவது உங்களோட தாயாரும் வரக்கூடிய அதாவது பார்த்தீங்கன்னா மனைவியும் நல்லா ஒற்றுமையாக நல்லா அந்நியுன்னியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து 4க்கு 4 வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுகபோகம் இருக்கிற இடத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனைவியின் தாரம் வந்து அந்த இடத்துக்கு அந்த கூட்டாளி அந்த இடத்துக்கு வரும், பங்கிட வரும். ஓகேங்களா? அப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் பெருசாக பாதிக்காது. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல தாயாருக்கு நம்ம முதலிடம் கொடுக்கணும். ஓகேங்களா? அப்போ தாயாருக்கு முதலிடம் கொடுக்கணும். அப்போ நாம் அப்போ அதே சுக்கிரன் வச்சுங்க, வேணாம், அது டிராபிக் மாறி போயிடும், வேணாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் 4 கூடிய தனுசு 4 ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தாயார் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு நல்ல ஒரு வேலைப்பாடு. ஓகேங்களா? நல்லா அவங்க நல்லா அனுகூலம் பண்ணி நல்லா உங்களுக்கு கல்யாணத்துக்கு உண்டான தேவையான ஒரு பணம் காசாக இருக்கட்டும் நல்லா சில சிறப்பு அம்சத்தை கொடுப்பாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சில தாயார் சொத்துக்கள் இருக்கும், தாயார் விட்டுட்டு போன வீடு வண்டி வாகனம் அது மூலியமாக வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்து அது மூலியமாக வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ 4 4க்கு 4 அது 7ஆம் வந்து பார்த்தீங்கன்னா தாயார் மூலியமாக நல்ல சமுதாயத்தில் நல்ல ஒரு பேர் புகழ் பட்டங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல தொழில் அமைப்பு, நல்ல வசதி வாய்ப்பு, நல்ல ஒரு படிப்பு அமைப்பு, இது எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சுவாதி சாரத்தில் உங்களுக்கு, அதாவது சுவாதிங்கிறது ராகுவோட சாரம், சுவாதி சாரத்தில் சந்திர பகவான் பயணித்தா என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அப்போ ராகு எங்கே இருக்கிறாரு என்னவா இருக்கிறாரு அதெல்லாம் பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு கிரகத்தை பார்க்க தான் வேணும். Okay, right, okay. அப்போ ராகுவோட சாரத்தில் அப்போ பயணிக்கிறார் சுவாதி சாரத்தில். அப்போ சுவாதி சாரத்தில் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த சந்திர பகவான் தனுசு அது 4ல். அப்போ இந்த மாதிரி இதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தொழில் விஷயமா நம்ம வெளியே போகிறது, சமுதாயத்தில் நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதி பேதம் இல்லாமல் பழகக்கூடிய அமைப்புகள் நிறையா நிறையா இந்த மாதங்களில் வரும். ஒரு தொழில் விஷயம் வெளியூர் போகிறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மனசு கொஞ்சம் வேகமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தாய் இருந்தாங்கன்னா தாயோட மனசு அவங்களோட செயல்பாடு கொஞ்சம் வேகமாக இருக்க ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சிலருக்கு அந்த இடத்துல இந்த மாதிரி அமைப்புகள் இருந்ததுனாவே சிலர் பார்த்தீங்கன்னா ஒன்று கலப்பு திருமணம் பண்ணுவாங்க. இல்லை கலப்பு திருமணம் பண்ணனவங்க வீட்டில் ஆணாக இருந்தால் பெண் எடுக்கிறது, பெண்ணாக இருந்தால் ஆண் எடுக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த தசாபுத்திகளை. ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு விசாகம் நட்சத்திரத்தில் விசாக நட்சத்திர சாரத்தில் சந்திர பகவான் இருந்தால் என்ன பலன்? அப்போ விசாக சாரங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த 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 லக்கணத்துக்கு 9 கோடி 12 கூடியவன். ஓகேங்களா? 9 கோடி 12 கூடியவன். ஆனால் இந்த இந்த பாவகத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா 6 கூடையவன் 9 கூடையவன். ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த சந்திரன் அங்கே பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உங்கள் தூரத்து பயணம் வண்டி மூலியம் வண்டியில் வண்டி வாகனத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தூரத்து பயணம் போகக்கூடிய, அதாவது தாயார் கூட தூரத்து பயணம் போகக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி சொகுசு இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அப்போ உங்களுக்கு அந்த அந்த விசாக சாரத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா பாவகத்துக்கு அது 6 6 9 வரதுனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும். அதாவது தடை தாமதத்தை கொடுத்து உங்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செயல்பாட்டில் கொடுக்கும். அந்த மாதிரி செயல்பாட்டில் கொடுக்கும்போது நீங்கள் அப்படியே அதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் இப்போ பயணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ திருமணத்துக்கு உண்டான விரயம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சமுதாயத்தில் நமக்குன்னு ஒரு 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 செலவுகளை பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ தொழில், அப்போ பெரிய முதலீடு தொழில், கூட்டு தொழில் இதெல்லாம் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை கூட்டாளிங்களுக்கு நம்ம வந்து உதவி புரியுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். ஓகேங்களா? இது மாதிரி பயணித்து பாருங்கள், சிறப்பாக இருக்குது, அது நல்லா வருவீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.